வணக்கம். செய்திகள் வாசிப்பது தனலட்சுமி. நமணசமுத்திரத்தில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம். புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா IPS அவர்கள் அறிவுறுத்தலின்படி சாலை பாதுகாப்பு ஜனவரி மாதம் அனுசரிப்பதை தொடர்ந்து ஆங்காங்கே விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் காவல்துறை சார்பாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து நமணசமுத்திரம் காவல் நிலையம் சார்பாக லேனா விளக்கு மவுண்ட் சியோன் CBSE பள்ளி மாணவர்களுடன் இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு அணிவகுப்பு லேனா விளக்கில் நடைபெற்றது. பொன்னமராவதி உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் தங்கராமன், காவல் ஆய்வாளர் உமாசங்கரி ஆகியோர் தலைமை தாங்கி ஊர்வலத்தை தொடங்கி வைத்து மாணவர்களுடன் சாலை பாதுகாப்பு சம்பந்தமாக பதாதைகள் ஏந்தியும் சாலை பாதுகாப்பு சம்பந்தமாக கோஷங்களை எழுப்பியும் சாலை விதிகளை கடைபிடிக்க வலியுறுத்தியும் ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிலவன் டிவி செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் அசோக்.